செப்டம்பர் 1ஆம் தேதி சாப்பாடு கோவிலேருந்து கொடுக்குறோம். 130 பேருக்கு சிங்கப்பூர்லேருந்து கொடுக்குறாங்க. திருமதி ருக்மணி அம்மாவோட நினைவு நாள். அவங்களோட மகன் Mister Ravi sir, Mister Unni sir அவங்களுக்கும் இன்றைக்கி நினைவு நாள். அதனால் அவங்க சிங்கப்பூர்லேருந்து அவங்க குடும்பம் கொடுக்குறாங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கணும். சாப்பாடு மட்டும் எத்தனை கேட்டாலும் கொடுத்துருவோம், மறு வேலைக்கு வச்சுப்பாங்க.
சாமி, எனக்கு கொஞ்சம் சம்சாரத்துக்கு உடம்பு சரியில்லை.
சம்சாரத்துக்கு உடம்பு சரியில்லையா? கொடு.
படுத்துருக்கு.
சரி சரி சரி, வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க. இன்றைக்கி நீர் காய்கறிகள் போட்ட சாப்பாடும் எள்ளு துவையலும் வச்சுருக்குறோம். ஃபுட் இன்ஸ்பெக்ஷனில் நம்ம சாப்பாடை கொடுத்துருவோம். மேடம் செக் பண்ணிவிட்டு ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பாடு எடுத்துகிட்டு வருது. ஃபுட் கலர், பாம் ஆயில், அஜினமோட்டோ எதுவும் சேர்க்கறதில்ல. மரச்செக்கு கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். பழைய கர்நாடகா பொன்னி தான் யூஸ் பண்ணுறோம். இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.
காலையிலேருந்து பசியோடு இருக்கிறோம்மா. சாப்பாடு இது வரைக்கும் வரல. இப்போ நீங்கள் கொடுத்த சாப்பாடு தான் வாங்கி சாப்பிட்றோங்க. நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கும் சாப்பாடு கொடுத்தீங்க.
சிங்கப்பூர்லேருந்து அம்மாவோட நினைவு நாளுக்காக கொடுக்குறாங்க.
ஆ.
அவங்க பசங்க, பேர பிள்ளைக, மகன்கள், மகள்கள் எல்லாம் சேர்ந்து கொடுக்குறாங்க.
சிங்கப்பூர்லேருந்து அன்னதானம் வழங்கின எல்லாம் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும் சாமி.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நோய் நொடியில் நல்லா இருக்கணும், குடும்பத்தோடு நல்லா இருக்கணும். ஒரு வாரமாக சாப்பாடு வரல. சாப்பாடு கொடுத்த அம்மாளுக்கு நன்றி.
இங்கே சாப்பாடே வர்றதில்ல, வர்றதில்ல எல்லாம்.
ஆஹா, வரதில்ல. நீங்கள் கொடுத்த சாப்பாடு தான் சாப்பிட்றோம்.
அப்படியா?
சிங்கப்பூர் குடும்பம் நல்லா இருக்கணும் சாமி. சாப்பாடே இங்கே வரதில்லை. அம்மா கொடுக்குற சாப்பாடு தான் இப்போ நாங்கள் சாப்பிட்டு நல்லா இருக்கிறோம் சாமி.
நோய் நொடியில் நல்லா இருக்கணும்.
பசியோடு இருந்தோம், சரியான சாப்பாடு வந்துருக்குது. சிங்கப்பூர்லேருந்து எங்களை அன்னதானம் வழங்கிய அம்மாவுக்கு மிக்க நன்றி.
பசியோடு இருக்கிறோம் நாங்கள்லாம். நீங்கள் நன்மை செய்கிறீங்க, நல்லா இருக்கணும். குடும்ப குட்டியோட முன்னுக்கு வரணும். குடும்பம் நல்லா இருக்கணும்.
அம்மாவோட நினைவு நாள் சாந்தி அடையணும், நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆமாம், இன்னைக்கு அவங்களோட மகன்களான ரவி சாரும் உன்னி சாருக்கும் வந்துட்டு இன்னைக்கு நினைவு நாள்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். பசியோட எல்லாம் சாப்பாடு வரல, வந்துச்சு எங்களுக்கு கொடுத்தாங்க, நாங்கள் சாப்பிட்றோம்.
ஏன் பாட்டி இங்கே வரதே இல்லையே சாப்பாடு?
அம்மா குடும்பம் நல்லா இருக்கணும், ஜெயலோட நல்லா வாழணும். நாங்கள் பசியார இருந்தோம். எங்களுக்கு அந்த பசி சாப்பாடு, இந்த பசி சாப்பாட்டை கண்ட உடனே நேற்று காலையில்.
எப்போ சாப்பிட்டீங்க? நேற்று காலையில். மதியானம் சாப்பிடல?
மத்தியானம் சாப்பாடே வரல.
நைட்டும் நைட் என்ன சாப்பிட்டீங்க?
நைட்டு ஏதோ கிடைக்கிறத சாப்பிட்டோம், அவ்வளோதான். பிஸ்கட்டு அது இது,
பிஸ்கட் இது. அடா அடாடாடா.
வேறு ஒன்றும் இல்லை, பிஸ்கட்டு தான்.
இப்போ நாங்கள் கொடுக்குறதா
இந்த வாரம் பூரா பிஸ்கட்டு தான் சாப்பிடுறோம்.
பிஸ்கட்டு தாங்குதா பாட்டி பசிக்கு?
தாங்குது, என்ன பண்ணுறது? தண்ணியோட அதையும் தான் சாப்பிட்றோம்.
அடா அடாடாடா.
என்ன பண்ணுறது? சிங்கப்பூர் குடும்பம் நோய் நொடி இல்லாமல் அவங்க நல்லா இருக்கணும், ஜெயிலோடு நல்லா வாழணும்.
இந்த பொண்ணுக்கு வந்து பிரஸ்ட் கேன்சர்.
அதான் நீங்கள் சாப்பாடு வாங்கிட்டீங்களா?
அம்மாவும் பொண்ணும், வாய் பேசாது காது கேட்காது அந்த பொண்ணுக்கு.
இந்தாங்க.
அந்த அக்காக்கு. இவங்களுக்குலாம் ரொம்ப கம்மியான சம்பளம் தான். ஒரு நாளைக்கு 150 ரூபா தான். 5 பேர் இருக்காங்களா? கொடுத்துருங்க. இவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே நிறைய செய்யணும். இலவச அந்த மிதியடிகள் பார்த்துட்டு பாதுகாப்பாக இருக்கிறாங்க. செருப்பெல்லாம் பாதுகாத்துட்டு. திருமதி ருக்மணி அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பம் எப்போயுமே சந்தோஷமாக இருக்கணும். சாப்பாடு மகன்கள், மகள்கள், பேரப்பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து அவங்க நினைவு நாளுக்காக கொடுக்குறாங்க. வணக்கம்.
ரொம்ப பசியோடு இருந்தோம். மேடம் கொண்டாந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க, ரொம்ப நன்றி. வரலைங்க, சாப்பாடே வரலைங்க. மேடம் தான் கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு தர்மம் எடுக்கிற காசு டீ ஒரு நாளைக்கு 2 டீ அவ்வளோதான் கிடைக்கிது. சரியாக வருமானம் கிடைக்கிறதில்ல. இந்த மாதத்துலேருந்து 2-3 மாதமாக ஒன்றும் இல்லை. சிங்கப்பூர் குடும்பம் வாழ்க வளமுடன், சந்தோஷமாக இருங்க.
ஸ்கூல் போகலையா? எப்போ நீ இப்படி தான் டெய்லி சொல்கிற. பக்தர்கள் கேட்டாலும் கொடுத்துருவோம். ஏன்னா கோவில் முன்னால் கொடுக்கறதுனால எல்லாருமே கேட்பாங்க.
இந்தாங்க.
நல்லா இருக்கீங்களா தாத்தா?
நீங்கள் நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருக்கோம்.
சந்தோஷம் சந்தோஷம். சாப்பாடே வரலையா? சாப்பாடு சுத்தமாக வரல. எல்லாரோட பதிலுமே சாப்பாடு வரல வரல அப்படிங்கிற பதில் தான் இருக்குது. நிறைய பேர் இறந்துட்டாங்க. நேற்று காலையில் கூட 2 தாத்தாக்கள் பசியோடு இறந்துருக்குறாங்க.
சாமி என்ன
எங்களுக்கு முடியலையே சாமி. தம்பி நல்லா இருக்கிறேனா?
ஸ்கூல் போயிட்டான்.
வந்து ஸ்கூல் பையன் தான் பரவாயில்ல.
ஆமாம், சனி ஞாயிறு என்ன லீவு.
சரி சரி.
ஆமாம், போயிட்டான்.
சாப்பாடு எங்கேயும் வரல, உங்கள் சாப்பாடு தான் வந்துருக்கு.
சாப்பாடு வரலையா? சரி
வச்சா வந்தது நீங்க கொண்டாந்து.
இப்போ தான் வந்துருக்கேன், நீங்கள் தான்
சரி பாட்டி, சிங்கப்பூர்லேருந்து தராங்க.
ஆ
இன்னைக்கு ருக்மணி அம்மாவுக்கும் நினைவு நாள். அதனால் அவங்க பிள்ளைங்க பேர பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து சாப்பாடு தராங்க.
நினைவு
ஆத்மா சாந்தி அடையணும். பசியோடு இருந்தால் ஆயா கொண்டாந்து சாப்பாடு கொடுத்தது சாமி.
ருக்மணி அம்மா அவங்க ஆத்மா சாந்தி அடைக்கணும். அவங்க ஈத்து மேத்து நல்லா இருக்கணும். அவங்க குழந்தை குட்டி நல்லா இருக்கணும். 2-3 நாளாக சாப்பாடு வரல சாமி, எதுவும் வரல. இன்னைக்கு சாப்பாடு வந்து
ஆமாம், நேற்றா வரல, இன்னைக்கு தான் வந்தோம்.
சாப்பாடு வரதே இல்லை.
சாமி இன்னைக்கு சாப்பாடே வரல. நீங்கள் கொண்டாந்து கொடுத்தா நேற்று முந்தா நேற்று சாப்பாடு வந்து நேற்று வரலிங்க. நேற்று சாப்பாடு தான் நாங்கள் சாப்பிட்டோம்.
சாப்பாடு கொடுத்து குடும்பம் நோய் நொடியில் நல்லா இருக்கும் சாமி.
2-3 நாளாக சாப்பாட்டுக்கு வழி இல்லாத இருந்தோம். ருக்மிணி அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லோரும் நல்லா இருக்கணும். பேர குழந்தைங்க எல்லாமே நீண்ட ஆயுளோடு இருக்கணும், நோய் நொடி இல்லாத. சிங்கப்பூர்லேருந்து இவங்க மூலிமா எங்களுக்கு உணவு கொடுத்ததுக்கு மிக்க மிக்க நன்றி.
இந்த கோயில் பின்பகுதி பரிகாரம் பண்ண போகிற பகுதி. செப்டம்பர் 1ஆம் தேதி மத்தியான சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம். நீர் காய்கறிகள் எள்ளு துவையல் வைத்து நம்ம சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம்.
அந்த கடை சாப்பாடு மாதிரி நினச்சிக்காதீங்க. பிரியாணி கொடுக்குறாரு. ஏ வளர்த்தே, டேய் வாங்கய்யா, வாங்கிங்க. சொல்லுங்க போட்டேன். ஆ நமக்கு ஆ வாங்கிட்டியாம்மா? ஆ போங்க. ஆ வாங்கிட்டீங்க, வாங்க. ஆ அப்படியே. ஆ டெய்லியும் என்னால் முடிஞ்சது ஒரு 10 பேர்த்துக்குனாச்சும் செய்வேன்.
சூப்பருங்க ஐயா, சூப்பர் சூப்பர், ரொம்ப சந்தோஷம்.
தர்மம். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
உயிர் காக்கும்.
எப்படா வரீங்க? உங்களுக்கு வேணுங்க கொஞ்சம் எந்திரிச்சு வாங்க. உங்கள் ஓமையெல்லாம் எங்க? மாமூல் சாப்பாடுங்கிறாங்க பாரு.
ஆமாம், கிட்டத்தட்ட 4 வருஷம் கொடுத்துட்ருக்கோம் சாப்பாடு.
என்ன டெய்லி மகனே ஏந்திர. சரி, நான் வந்துடுறேன். வீட்டுக்கு வந்துடுறேன், போகலாம். நான் வண்டி சரி வரேன்.
நல்லா இருக்கீங்களா?
வாரத்தில் 10 நாள் கொடுக்குறாங்களாம்மா. ஆமாம், சொல்லுங்க யாராச்சும் போர்க்காரமா கொண்டு வந்து கொடுக்குறாங்கல்ல.
ரெண்டு வேணுமா தாத்தா? குருநாதருக்கு வாங்கியாச்சா? இந்த கொடுத்தாச்சு. ம். இவங்க எல்லாமே வந்து துப்புரவு பணியாளர்கள். நம்ம என்ன இது பண்ணாலும் இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இவங்க இல்லைன்னா நம்மளாம் சுத்தமாக இருக்கவே முடியாது. அன்னன்னைக்கு வேலை கிடைச்சாதான். இவங்கெல்லாம் டெம்பரவரி ஸ்டாஃப். இவங்க எல்லாருமே டிச்சு குத்த, பாதாள சாக்கடை க்ளீன் பண்ணால் எல்லா இடத்துக்கும் வருவாங்க. சிங்கப்பூர்லேருந்து கொடுக்குற குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும். எல்லாம் எவ்வளோ கொண்டு வந்தாலும் பிடுங்க தான் செய்கிறாங்க. கையை விட்டு எடுக்கிறாங்க பாருங்கண்ணே, கையை விட்டு எடுக்கிறாங்க. ஐயோ, சாப்பாடு பிச்சுட்டு போகுது. எல்லாருக்குமே கரெக்டாக தான் கொண்டு வந்திருப்போம். இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு இது ரெண்டு ரெண்டு வேணும் அப்படின்ட்டு. Thank you so much Singapore family.